Tamilnadu ல டாஸ்மாக மூடலாமா மூட முடியாதாங்கிறது யார் முடிவு எடுக்கணும்?
ஆளும் அரசு
அந்த கூட்டணியில யார் இருக்கா?
விசிக
அப்ப நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் கிட்ட திரும்பி சார் கடை கொஞ்சம் மூடுறீங்களா சார் இல்லையா சார் அப்படின்னு இவங்க கிட்ட கேட்கறதுக்கு போட்டு நீங்க வந்து மாநில அளவுக்கு மாநாடு நடத்தணுங்கிற கட்டாயம் என்ன இருக்கு? அப்போ நீட்டை நீங்க வந்து மாநில அளவுக்கு நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, மத்தியில இருந்து கொண்டு வந்தாலும் அப்ப ஏன் இது வந்து உங்களுடைய state subject, central subject, concurrent லிஸ்டுங்கெல்லாம் நீங்க பேசுறீங்கல்ல, இன்னைக்கு டாஸ்மாக மூடக்கூடாதுன்னு எங்கேயாவது மத்திய அரசாங்கம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கா? எம்எல்ஏ எம்பி ஆகிறவங்க எதுக்காக? மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இல்லையா? மக்கள் நல சேவைகளை செய்யறதுக்காக இல்லையா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களா, நான் டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்னு பாரு பாருங்க வடிவேல், அந்த மாதிரி அவருடைய ஸ்பீச்சை பார்த்தோன்னா நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அது வந்து தேர்தல் எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்காக, இது வந்து மக்கள் பிரச்சனைக்காக.
எங்க தெய்வம் கேக்குறாரு
Thirumavalavan சொல்லியிருக்காருல, அப்ப அது வேற வாய் இது வேற வாயின்னு எடுத்துக்கிறதா? அது நல்ல வாய் இது நார வாயின்னு எடுத்துக்கிறதா? அப்ப நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லி இதே வந்து கனிமொழி அவர்கள் அப்ப பேசினாங்க. நீங்க என்ன கேள்வினா, சரி நீங்க இதை எடுத்து என்ன பண்ண போறீங்கிறதான கேள்வி. இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க இப்ப அரசியல் கட்சிக்காரங்க கிட்ட எந்த ஊர்ல எந்த ஜாதிக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கிற டேட்டாலாம் இல்லாம இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆல்ரெடி இருக்கு அவங்க கிட்ட.
இருக்காரு, எல்லா கட்சியுமே சொல்றாங்க.
எல்லாருமே சொல்றாங்க சார், Seeman சொல்லட்டும், விஜய் சொல்லட்டும், BJP யை கேட்கட்டும் சார். இதுலயே இன்னொரு அபத்தம் என்னன்னா, BJP எங்களுக்கு பாலிசி இல்லைன்றாங்க சென்ட்ரல்ல. அண்ணாமலை வந்து இங்க ஜாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு நான் சப்போர்ட்டுங்கிறார்.
சமீபத்துல விசிக தலைவர் திரு தொல் Thirumavalavan பேட்டி வந்திருக்கு உங்களுக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளச்சாராயத்துக்கு மாற்று நல்ல சாராயமா இருக்காது. அக்டோபர் ரெண்டு மது மதுவிலக்கு மாநாடும் நடத்துறாரு சார் அவரு. அதுக்கு அதிமுகவையும் அழைப்பு கொடுத்திருக்காரு. ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு ஒரு முயற்சி மேற்கொள்றாரா
இது ரொம்ப அபத்தமா இருக்கு. இன்னைக்கு Tamilnadu ல டாஸ்மாக மூடலாமா மூட முடியாதாங்கிறது யார் முடிவு எடுக்கணும்?
ஆளும் அரசு
அந்த கூட்டணியில யார் இருக்கா?
விசிக
அப்ப நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் கிட்ட திரும்பி சார் கடை கொஞ்சம் மூடுறீங்களா சார் இல்லையா சார் அப்படின்னு இவங்க கிட்ட கேட்கறதுக்கு போட்டு நீங்க வந்து மாநில அளவுக்கு மாநாடு நடத்தணுங்கிற கட்டாயம் என்ன இருக்கு?
அதற்கு அழுத்தம் கொடுக்குறாரு சார், பெரிய அளவு மாநாடு.
அதை தான் கேட்கிறேன். நீங்க கூட்டணியில இருக்கும்போது கூட்டணி கட்சிக்கு அவங்களுக்காக தானே நின்று நீங்க சண்டை போட்டு தேர்தலை சந்திச்சு வாக்கு வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கீங்க. அப்ப உங்ககிட்ட இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள்ட்ட திரும்பி நீங்க சார் கடையை மூடுங்கன்னு சொல்றதை விட்டுட்டு, ஏன்னா என்ன பிரச்சனைனா இவரு அந்த கள்ளச்சாராய சாவுக்கு அப்புறம் இவர் ஒரு கண்டன கூட்டம் ஏற்பாடு பண்றாரு. அந்த கண்டன கூட்டத்துல கூட இவர் வந்து என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு நானும் இதுக்கு குற்றவாளி, இதை நான் கண்டுக்காம விட்டுட்டேன், கடைகள் எல்லாம் மூடணும் எல்லாத்தையும் சொல்ல வரைக்கும் கரெக்டா சூப்பர் சார் அட்டகாசமா பேசுறாரு. கடைசியில் எங்க போட்டாருன்னா பால மத்தியில் இருக்கக்கூடிய BJP வந்து மாநில நாடு தழுவிய மதுவிலக்கு கொண்டு வந்தா நாங்க இங்க மூடிடுவோன்றார்.
அப்போ நீட்டை நீங்க வந்து மாநில அளவுக்கு நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, மத்தியில இருந்து கொண்டு வந்தாலும் அப்ப ஏன் இது வந்து உங்களுடைய state subject, central subject, concurrent லிஸ்டுங்கெல்லாம் நீங்க பேசுறீங்கல்ல, இன்னைக்கு டாஸ்மாக மூடக்கூடாதுன்னு எங்கேயாவது மத்திய அரசாங்கம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கா? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் எடுக்க வேண்டிய முடிவை நீங்க மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா மேல தூக்கி அந்த பாலை போடுறீங்கன்னா நீங்க உண்மையாலுமே மதுவிலக்குக்காக போராடுறீங்களாங்கிற சந்தேகம் வருது இல்ல? நான் தான் சொல்றேன், பக்கத்துல திருப்பி பார்த்தா ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு சார். அவர்கிட்ட சொல்றதை விட்டு போட்டு நீங்க அதிமுக கூட்டு கூப்பிடணுங்கிற என்ன அவசியம் இருக்கு? அதுல கூட இன்னொன்னு சொல்றாரு, அதுதான் இருக்கிறதுல எனக்கு பெரிய அபத்தமா படுது. தேர்தலுக்காக கூட்டணிங்கிறது வேற, மக்களுடைய பிரச்சனைக்காக போராடுறதுங்கிறது வேற.
அது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு வந்து சொல்றாரு.
எனக்கு புரியல எனக்கு. அப்ப எம்எல்ஏ எம்பி ஆகிறதுல எதுக்காக? மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இல்லையா? மக்கள் நல சேவைகளை செய்யறதுக்காக இல்லையா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களா, நான் டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்னு பாரு பாருங்க வடிவேல், அந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை பார்த்தோன்னா நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அது வந்து தேர்தல் எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்காக, இது வந்து மக்கள் பிரச்சனைக்காக. இத்தனை நாளா எனக்கு தெரிஞ்ச அரசியல் ஒரு மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வர்றது எம்எல்ஏவோ எம்பியாவோ கவுன்சிலராவோ மக்களுடைய பிரதிநிதியா வர்றது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் அரசியலை பார்த்துட்டு இருக்கேன். இவர் புது விளக்கம் எனக்கு கொடுத்திருக்காரு thirumavalavan அவர்கள். இதை எப்படிங்கிறத அவர்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து இதை கேட்கணும். சார் என்ன எனக்கு புரியல, இது வந்து எம்எல்ஏ எம்பி ஆகிறது தேர்தல் கூட்டணி கலங்கிறது வேற, மக்கள் பிரச்சனைங்கிறது வேறங்கிறது, இது ஒரு புது ஐடியாலஜியா தெரியுது எனக்கு. இது எனக்கு கண்டிப்பாவே எனக்கு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
இல்ல பல சமயங்கள தோழமை சுட்டுதல்னு சொல்லி காட்டுறாரு சார், கட்சிக்காரங்க சுட்டுதல்னு கட்சிக்காரங்க பண்ற தப்பெல்லாம்.
தோழமை என்ன பிரயோஜனம் சார்? நான் சொல்றது நீங்க வந்து தான் திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க வந்து இப்ப நீங்க மதுவிலக்கு தான் உங்களுடைய முற்றிலும் முதல் நோக்கம்னா நீங்க இதை வச்சு நீங்க அழுத்தம் கொடுக்க வேண்டாமா திமுக? கூட்டணி கட்சிங்கிறது எதுக்காக வச்சிருக்கீங்க
சார் அவங்கள்ட்ட கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரைக்கும் மதுவிலக்கு நான் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் கொடுத்தோம்.
சார்? இதே thirumavalavan சொல்லியிருக்காருல, அப்ப அது வேற வாய் இது வேற வாயின்னு எடுத்துக்கிறதா?
அப்ப எங்களை ஜெயிக்க வச்சீங்கன்னு கேட்கிறாரு.
அது நல்ல வாய் இது நார வாயின்னு எடுத்துக்கிறதா? அப்ப நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லி இதே வந்து கனிமொழி அவர்கள் அப்ப பேசினாங்க, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்தியாவிலே இளம் வயதுல விதவைகள் அதிகமா இருக்க மாநிலமா Tamilnadu இருக்குது, மது விலக்கு கொண்டு வந்து அவனு கடையை சாத்தியே ஆகணும்னு. அப்ப இன்னைக்கெல்லாம் என்ன அந்த இதெல்லாம் குறைஞ்சு போச்சா? டாஸ்மாக் எல்லாம் நாற்பத்தாறாயிரம் கோடி சார் சேல்ஸ், நாலாயிரத்தி எட்நூத்தி சொச்சம் கடைகள் இருக்கு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பார் இருக்கு.
இன்னும் ரெண்டு வருஷம் ஆட்சி காலங்கள் டைம் இருக்கு.
வருஷ வருஷம் இன்னைக்கு டார்கெட் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜுக்கு கீழே எந்தெந்த கடையில எல்லாம் வந்து சேல்ஸ் குறைஞ்சதோ அவங்க மேல கூட என்கொயரி போயிட்டு அவங்க கிட்ட கிளாரிபிகேஷன் கேட்டிருக்காங்க கவர்மெண்ட். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சியில தானே நீங்க கூட்டணி வச்சிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க இந்த மாதிரி ஆட்சியாளர் கூட நீங்களும் ஒரு ஆட்சியில தானே நீங்க இருக்கீங்க, கூட்டணி கட்சியா இருக்கீங்கல்ல. அப்ப அவங்க கிட்ட அழுத்தம் வைக்காம நான் வந்து தனியா மாடு மாநாடு நடத்துறேன், நாங்க தேர்தல் கூட்டணி வேற மக்கள் பிரச்சனைங்கிறது வேறன்னா எனக்கு உண்மையாலுமே சுத்தமா புரியல. அப்ப எம்எல்ஏ எம்பியினுடைய வேலை என்ன? மக்களுடைய நலன் சார்ந்த அரசியல் பண்றது, அவங்களுக்கு உண்டான சேவைகள் பண்றதுக்காக இவங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிகள் யாருமே இல்லையா? அப்ப அவங்களுக்கு என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன். நான் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறது வேற, தேர்தல் அரசியல் வேலைங்கிறாரு. அப்ப தேர்தலை ஜெயிச்சு வரக்கூடிய பிரதிநிதிகளுடைய வேலை என்னங்கிறது மட்டும் தயவுசெய்து எனக்கு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்களே அவரை பேட்டி எடுத்து கொஞ்சம் தயவுசெய்து எனக்கு விளக்கம் வாங்கி கொடுங்க.
கூட்டணி தர்மம்னு போயிடுது சார். சில விஷயங்கள் சமரசம் செய்ய வேண்டியதா இருக்கு ஓட்டு அரசியல்ல.
அப்புறம் எதுக்கு மாநாடு நடத்துறீங்க? கூட்டணி தர்மம்னா கூட்டணி தர்மத்தை கடைபிடிச்சிட்டு போக வேண்டியதானே? இதான் சொல்றது, பிள்ளையும் கிட்டிட்டு இது கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை. அப்ப மக்கள் இந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க. தேர்தல் அரசியலுக்கு வேற, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக போராடுறது வேற என்ன? அப்ப நீங்க ஏன் தேர்தல் அரசியலுக்குள்ள வரீங்க? அப்ப இவர் என்ன இன்டைரக்டா சொல்றாருன்னா, எம்எல்ஏ எம்பிக்கள் யாருமே வந்து மக்களுடைய நலனுக்காக மக்களுடைய பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஆட்கள் இல்லைன்னு சொல்றாரா? எப்படி புரிஞ்சுக்கிறது இதை? தயவுசெய்து அதை மட்டும் சொல்லுங்க
சார். அது எதுக்கு தானே சார் இப்போ ஒரு பெரிய மாநாடு நடத்த போறாரு?
சார்.
நடத்த வேண்டிய அவசியம் இல்லையே.
அதைத்தானே சொல்றேன், அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க. அப்ப நீங்க இந்த டைலாக சொல்லாம இருந்திருக்கணும்.
பேசி பார்த்து முடிவு கிடைச்சிருக்கு.
அரசியல் வேற, மக்கள் பிரச்சனைக்காக போராடுறது வேறேன்னு சொல்லாம இருக்கணும். தேர்தல் அதுல நாங்க ரொம்பவே தெளிவா இருக்கணும்னு சொல்றாரு. அப்ப நான் எம்எல்ஏவோ எம்பி ஆகணும்னா எதுக்கு எனக்கு ஒரு கட்சி கூட்டணி வேணும், மக்களுடைய பிரச்சனை பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்ப மக்கள் பிரச்சனைக்காக நான் போராடணும்னா அதுக்கு தனியா வேற ஒரு ஆட்களா? எப்படி எனக்கு புரியல. எனக்கு உண்மையாலுமே புரியாம தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் இவ்வளவு நேரம்.
அதற்கான விளக்கம் மாநாட்டு மாநாட்டுல கிடைக்கலாம், மதுவிலக்கு மாநாட்டுல
இது எங்க இருந்து விளக்கம் கிடைக்கும் தெரியல. தெளிவாவே சொல்றாரு, அவர் பட்டவர்த்தனமாவே சொல்றாரு. தேர்தல் அரசியல்ங்கிறது வேற, மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்கிறதுங்கிறது வேறங்கிறாரு. ஏன்னா எனக்கு இவ்வளவு நாளா வந்து அரசியல்ங்கிறது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து மக்களுடைய நலனாலேயும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர்றது தானே அரசியல் நான் நினைச்சிட்டு இருந்தேன். திருப்பி நம்ம பார்க்கணும் அரசியல்னா என்னங்கிறது.
பார்ப்போம் சார். சார், இப்போ சமீபத்தில் ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல ஆந்திர அரசு ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க சார். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்புல மத்திய அரசோட அனுமதி தேவையில்லை, மாநில அரசே அவங்களோட உரிமையை நடத்தலான்னு. ஆனா மறுபடியும் மறுபடியும் Tamilnadu அரசு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மத்திய அரசு எங்களுக்கு உரிய ஒப்புதல் தரலன்னு சொல்றாங்க. ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் தாமதப்படுத்த இவ்வளவு காரணம் சார்?
இல்ல, சாதி வாரிய கணக்கெடுப்புங்கிறது இப்ப நம்மளுடைய மாநில அரசாங்கம் சொல்றது உண்மைதான். இது வந்து அதிகாரம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. மா சாதி வாரி சர்வே நீங்க எடுத்துக்கலாம். ஆனா நீங்க என்ன கேள்வினா, சரி நீங்க இதை எடுத்து என்ன பண்ண போறீங்கிறதான கேள்வி. இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க இப்ப அரசியல் கட்சிக்காரங்க கிட்ட எந்த ஊர்ல எந்த ஜாதிக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கிற டேட்டாலாம் இல்லாம இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆல்ரெடி இருக்கு அவங்க கிட்ட. கேள்வி என்னன்னா, சரி நீங்க இதை ஃபைண்ட் அவுட் பண்றீங்க, சாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கிறீங்க, மாநிலத்துக்கு சர்வே எடுக்கணுமா? எடுக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறம் இதை வச்சு என்ன பண்ண போறீங்கிறது கேள்வி வருது இல்ல? டேட்டா கலெக்ட் பண்றீங்க, ரைட்? டேட்டா கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் what next? இப்ப இதேதான் வந்து பீகார்ல வந்து நிதிஷ்குமார் எடுத்தாரு.
கமல்ஹாசன் சொல்லிட்டே இருக்காரு
சர்வே எடுத்துக்கிறதுக்கு தடை இல்லைன்னு சொல்லிட்டு சர்வே எடுக்க பண்ணிட்டாங்க. ஆனா அந்த சர்வேவை பேஸ் பண்ணி நீங்க வந்து அலாட்மெண்ட் ரிசர்வேஷன்ல கொண்டு வரணுங்கிறத கோர்ட் வந்து தடை பண்ணிருச்சு இல்ல? அது நீங்க பண்ணக்கூடாதுன்றுச்சு இல்ல? அப்ப நீங்க இந்த சர்வே எடுத்து என்ன பண்ண போறீங்கிறதான் கேள்வி. வெறும் சும்மா ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போறீங்களா? இந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு ஏதோ அவுட்கம் கொண்டு வரதுக்காக நீங்க கேக்குறீங்களா? அப்ப இதுல வந்து BJP வந்து அவங்க பாலிசியா என்ன சொல்றாங்க, இல்ல வந்து நாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா எல்லாமே புரிஞ்சுக்க வேண்டியது, எந்த ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்புலையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு லேட்டஸ்டா நடந்தது. அதுல எஸ்சி எஸ்டிக்கு உண்டான டேட்டா எப்பயுமே கவர்மெண்ட் எடுத்துடுறாங்க. மத்த ஜாதிக்கு உண்டான டேட்டா தான் இல்ல, எஸ்சி எஸ்டிக்கு உண்டான டேட்டா இருக்கு. அப்ப அவங்க வந்து BJP வந்து அவங்களுடைய பாலிசி இல்லைன்றாங்க. அது சரியா தப்பாங்கிற அது தனியான விவாதம். அது அவங்க இல்லைன்றாங்க. அப்ப உங்களுக்கு வந்து அதுல நம்பிக்கை இருக்குதுங்கும் போது, இது வேணுங்கும் போது நீங்க எடுங்க.
தப்பு இல்ல. ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் உங்களால ஏதாவது பண்ண முடியுமா, அதை பேஸ் பண்ணிக்கிறதா கேள்வியா வருது. அப்ப அதனால என்னன்னா திமுக வந்து அதை எடுத்து மட்டும் நம்ம என்ன பண்ண முடியுங்கிறது அவங்க தயங்குறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு.
எடுத்தால் தானே சார் தெரியும். மொழிவாரி மொழிவாரியும்
பாஸ் எடுத்துடுறீங்க, ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ் ஒய் இசட்னு இத்தனை நம்பர் வருது, என்ன பண்ண போறீங்க அதை வச்சுன்னு கேள்வி. நான் ஒரு விஷயம் நான் இதை ஒண்ணு செய்யறேன்னா எதுக்காக செய்யறங்கிற கேள்வி வரும்ல. இல்லைங்க நான் பொழுது போல சும்மா செஞ்சுட்டு இருக்கிறேன்னு நீங்க சொல்லுவீங்களா?
இல்ல ரொம்ப நாளா
ஏன்னா அதுல வந்து அவ்வளவு பெரிய மேன் பவர் நீங்க போட்டாகணும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த ஜாதி வேற கணக்கெடுப்பு சென்சஸ் எடுக்கிறது சாதாரண வேலை இல்லை. அத்தனை இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸும் அதுல நீங்க இறக்கணும். அப்ப அவங்களுக்கு அவ்வளவு சேலரி கொடுக்கணும், டைம் கொடுக்கணும், மேன் பவர் இவ்வளவு போய் கடைசியில் அது வெறும் ஒரு ஆக்டிவிட்டி தான். நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணி நான் ஃபைல் மட்டும் நான் வச்சுக்கிறேன்னா அது தேவையில்லாத வேலையாயிடும்ல.
இல்ல சார் ரொம்ப நாளா நீங்க பாமக எடுத்து ராமதாஸ் ஒரு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்டு இருக்காருல்ல, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அது ஈஸி ஆயிடும் சட்ட ரீதியா.
அதை கொடுக்க முடியாது பாஸ். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க? எடுத்ததுக்கு அப்புறம் அதை கொடுக்க முடியாது. இப்ப பத்தரை பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க, கோர்ட் ஓகேன்ட்டாங்களா?
கொடுக்கல.
அப்புறம் அப்ப இந்த இந்த மட்டும் செஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குற. ஓகே, பத்தரைங்கிறத பத்தாவா குறையுது, இல்ல பதினஞ்சாவா ஏறுது, ஏற்றி கொடுத்துட முடியுமா, இறக்கி கொடுத்துட முடியுமா? கொடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்குமா உங்களுக்கு? அப்ப அதைத்தான் இவங்க திமுகவும் அதை யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை எடுத்து மட்டும் இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அவுட்கம் என்ன வரப்போகுது?
நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு பாமக மட்டும் சொல்ல, Nam thamailar கட்சி Seeman சார் சொல்லிட்டே இருக்காரு, எல்லா கட்சியுமே சொல்றாங்க
சார் நீங்க யாரு எல்லாருமே சொல்லுங்க சார். Seeman சொல்லட்டும், விஜய் சொல்லட்டும், BJP யை கேட்கட்டும் சார். இதுலயே இன்னொரு அபத்தம் என்னன்னா, BJP எங்களுக்கு பாலிசி இல்லைன்றாங்க சென்ட்ரல்ல. அண்ணாமலை வந்து இங்க ஜாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு நான் சப்போர்ட்டுங்கிறார். அது தெரியுமா உங்களுக்கு? அண்ணாமலை இங்க சப்போர்ட் கொடுக்குறாரு, சென்ட்ரல்ல எங்களுக்கு பாலிசி இல்ல, நாங்க எடுக்க மாட்டோங்கிறாங்க. அதே ஒரு பெரிய அபத்தமான வாதம். ஏன்னா இது எல்லா இடத்துலயும் அவங்கவுங்க அவங்கவுங்க பண்ற அரசியலை பண்ணிட்டு போலாம்னு பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏன் வந்து வேண்டாம்னு சொல்லணும், வேணும்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர் சைட்ல இருந்து ஒரு குண்டத்துக்கு போடுறாரு, பண்ணுங்க எனக்கு என்ன பிரச்சனைன்ட்டு. ஆனா இதே அவங்களுடைய மேல இருக்க கட்சி எங்களுக்கு வந்து ஜாதி வாரி கணக்கு எடுக்கிறதுல பாலிசி இல்லைன்றார் Amithsha. அப்ப யார் சொல்றது உண்மைன்னு எடுத்துக்கிறது? அப்ப எல்லாருமே வந்து இந்த மாதிரி அவங்கவுங்க அந்தந்த இடத்துல எஸ்கேப் ஆகிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை அதை பண்றாங்க, அவ்வளவுதான். இதுக்கு யார் மேலேயும் நான் பழி தூக்கி போட்டு போறேன். நான் என்னால பண்ண முடியாதா மத்திய அரசாங்கத்து மேல போடுறேன், மத்திய அரசாங்கத்தினால பண்ண முடியாதா மாநில அரசாங்கத்து மேல பழி போடுறேன். இப்ப நம்மளோட அரசியல் அரசியல் என்னவாயிடுச்சுன்னா, ஒருத்தர் செய்ய முடியாத அந்த வேலைக்கு இன்னொருத்தர் மேல எப்படா பழி போடுறதுன்னு தான் பாத்துட்டு இருக்கோம். தேவையானதை பண்ணணுங்கிறத ஃபோக்கஸ் பண்றது இல்லை. பண்ண முடியல உடனே அதுக்கு அடுத்து அவங்காரணம் அவங்காரணம், ஏதாவது நல்லா வந்துட்டா நான் தான் நான் தான் நான் தான். இது எல்லாமே மாநில அரசும் சரி மத்திய அரசு ரெண்டு பேர்த்தையுமே நான் சொல்றேன். அதுதான் என்னுடைய பார்வையா இருக்கு இந்த இடத்துல.
சார். இதுவரை நேரம் செலவித்து எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி கமல்.
நன்றி சார்.